டிசம்பர் 1ஆம் தேதி 2024 மறக்க முடியாத நாளா Bengal puyal வந்து மாத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். தென்கிழக்காசிய நாடுகள்ல குறிப்பா Tamilnaadu போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். அதனால காஞ்சிபுரம், Viluppuram மாவட்டம், சேலம் இதெல்லாம் மிகப்பெரிய அளவுல பாதிப்பை சந்திச்சிருக்கு. இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். உலக வாழ் Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக நான் உங்கள் Jana. கடந்த ஒரு வாரமா Tamilnaadu க்கு பக்கத்துல கடற்கரையோரத்துல தாளமுக்கமா இருந்தது. இப்ப வந்து ஒரு புயலா உருவாகி அது Tamilnaadu டை ரொம்ப பாதிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கு பெஞ்சால் புயல்னு பேர் வச்சிருக்காங்க. ஸோ அந்த Bengal puyal வந்து Pudhucheri யா இருக்கட்டும், அதே மாதிரி Viluppuram மாவட்டமா இருக்கட்டும், இதெல்லாம் பயங்கரமா தாக்கி போல Viluppuram மாவட்டத்துல வந்து வளமையா மக்கள் வந்து அவங்கள்ட்ட அன்றாட செயற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கூட இந்த பெஞ்சால் புயலோட்டு தாக்கத்தினால Vellam வந்து அளவுக்கு அதிகமா வந்திருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வெள்ளத்தினால அறுவடைக்கு தயாரா இருந்த கிட்டத்தட்ட இன்னைக்கு அறுவடை செஞ்சு நாளைக்கு சந்தைக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு தயாரா இருந்த அவ்வளவு நெல்லுமே வீணா போயிருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இதனால விவசாயிகள் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. விவசாயிகள் மட்டும் இல்ல, ஏற்காடு பக்கம் பார்த்தோம்னு சொன்னா ஏற்காடு பக்கம் வந்து சுற்றுலா பயணிகளே வர வேணாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லிருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு Vellam அந்த அணைக்கட்டெல்லாம் தாண்டி பாலத்துளுக்கெல்லாம் வரக்கூடிய அளவுக்கு ரொம்ப மோசமா தான் தாக்கிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த புயல் வந்து தணிகிறதுக்கு குறைஞ்சது ஒரு வாரம் சரி ஆகும்னு சொல்லி சொல்றாங்க. சில சமூக ஊடகங்கள்ல வந்து நாளைக்கு தணிஞ்சிரும்னு சொன்னாலும் கூட அது உண்மை இல்லை. அதற்கான வாய்ப்புகள் வந்து சரியான குறைவாவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் வந்து தினசரி சாப்பிடுறதுக்கான ஒரு நல்ல சூழ்நிலை கூட இல்லாம தான் இருக்குது. ஏன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி இல்லை. ஸோ அளவுக்கு அதிகமான நீர் Vellam வந்துருச்சு. ஸோ எங்கேயும் போகக்கூடிய சாத்தியங்கள்ல அவங்களுக்கான நிவாரண உதவிகளையும் முறையா வழங்க மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் கூட நம்மளுடைய பாதுகாப்பு படையினர் ஓரளவு ஏற்காடு பக்கமா இருக்கட்டும், அதே மாதிரி திருவனந்தபுரமா இருக்கட்டும், Thiruppatthoor ஆ இருக்கட்டும், எல்லா இடங்களையும் அவங்க கொஞ்சம் அவங்களோட சேவைகளை சரியா செஞ்சு மக்களை முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பான இடத்துக்கு அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுலயும் குறிப்பா இன்னைக்கு ஈவினிங் ஒரு 4 மணிக்கு பிறகு Thiruvannamalai க்கு அந்த மலைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு வீடு வந்து மண்ணுல வந்து ஃபுல்லாவே மூடிருச்சு. ஸோ அந்த மூடுன அந்த வீட்டுக்கு கிட்டத்தட்ட 7 பேர், அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, அக்கா, அண்ணான்னு சொல்லிட்டு ஒரு குடும்பத்தை சேர்ந்து ஒரு 7 பேர் வந்து அந்த வீட்டுக்கு இருந்திருக்காங்க. ஆனா அந்த மண்ணு இடிஞ்சு விழுந்ததுக்கு பிறகு அந்த வீடு வந்து ஃபுல்லா மூடிருச்சு. இப்ப மீட்பு படையினர் இப்பதான் போயிட்டு அந்த மீட்பு படை படையினர் வந்து அவங்களோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த வீட்டுக்கு 7 பேர் இருந்தாங்களா, அல்லது அவங்க இந்த மழை அதாவது மண்ணு சரிஞ்சு வரதை முன்னுக்கே கணிச்சு அங்கிருந்து வெளியே போயிட்டாங்களா அப்படிங்கிறது சம்பந்தமான ஒரு சரியான ஒரு தகவல் ஒன்றும் கிடைக்கல. இப்ப மீட்பு படையினர் வந்து அவங்களோட வேலைகள் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அவங்க தர அறிக்கையை வச்சுதான் அவங்க உயிரோட இருக்காங்களா, இறந்துட்டாங்களா, அல்லது வேற எங்கேயாவது பாதுகாப்பா இருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் தெரியும். இது நமக்கு தெரிஞ்ச விடயம். ஆனா தெரியாம இந்த மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியல. IMDயோட ரிப்போர்ட் படி பார்த்தோம்னு சொன்னா நாளைக்கு காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல 130க்கும் அதிகமான மில்லிமீட்டர் அளவுல மழை வீழ்ச்சி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா Viluppuram, Pudhucheri யை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 220க்கும் அதிகமான மில்லிமீட்டர் அளவுல மழை வீழ்ச்சி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. IDMோட ரிப்போர்ட் படி பார்த்தோம்னு சொன்னா கடுமையான மழையா இருக்கும். இந்த மழையில வந்து தப்பி பிழைக்கிறதே கஷ்டங்கிற அளவுக்கு தான் மழை இருக்க போகுது. அதற்கு அதிகமான Vellam உம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப மக்கள் பாதுகாப்பான ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு IDM வந்து ஏற்கனவே அறிவுறுத்தல் கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் உயரமான கட்டிடங்கள்ல அல்லது ஒரு பாதுகாப்பான பாதுகாப்பு படையினர் அழைத்து செல்லக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு ஒரு சேஃபா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா நாளைக்கு நிவாரண பொருட்களா இருக்கட்டும், அதே மாதிரி தேவையான தண்ணீர், இது எல்லாமே தரதுக்கான ஏற்பாடுகள் வந்து அரசாங்கம் முறையா செஞ்சுக்கிட்டு வராங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்குற அதே வேளையில இப்ப நாளைக்கு வரக்கூடிய வெள்ளத்தினாலேயோ அல்ல மழையினாலேயோ பாதிக்கப்படக்கூடிய மக்களை எங்க தங்க வைக்கலாம், அங்க தங்க வச்சு அவங்களுக்கான நிவாரணங்கள் எப்படி முறையா கொடுக்கலாம் அப்படிங்கறத வந்து சரியா திட்டமிட்டு இருக்காங்க. இதுல ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு கேட்டா, நாளையில இருந்து ஒரு வாரத்துக்கு Kadaloor, Viluppuram, கள்ளக்குறிச்சி, Krishnahiri, Thiruvannamalai, திருவனந்தபுரம் இங்க உள்ள Palli கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்திருக்காங்க. அப்படியே பார்த்தோம்னு சொன்னோம்னா Veloor, Raanipettai, Thiruppatthoor இங்கெல்லாம் வந்து பள்ளிகளுக்கும் விடுமுறை கொடுத்திருக்காங்க. ஸோ பெரும்பாலும் நாளைக்கு லீவ், நாளைக்கு ஸ்கூல்ஸ் எல்லாம் லீவ். அதே மாதிரி இந்த வாரம் முழுக்க விடுமுறை கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை செஞ்சுக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அதிமுகவோட பொதுச் செயலாளர் நம்ம Eadapppadi palanichami ஐயாவும் இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களை போயிட்டு பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய துணை முதல்வரும் உதயநிதி Stalin வந்து Viluppuram மாவட்டத்துல அரசு மேல்நிலை பள்ளியில போயிட்டு என்ன செஞ்சிருக்காருன்னா நிவாரண பணிகள்லாம் மேற்கொண்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய இடங்களுக்கு போயிட்டு பார்த்திருக்காரு, எந்த அளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு. அவங்களுக்கான நிவாரண பொருட்களை வழங்கினது இல்லாம வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கும் அந்த விவசாயிகளுக்கும் அவரால முடிஞ்ச உதவிகளை, அதாவது Thunai mudhalvar அப்படிங்கிற அந்த பதவியை அடிப்படையாக கொண்டு அவரால செய்யக்கூடிய வேலை திட்டங்களை செய்யறதா வாக்குறுதி அளிச்சிருக்காரு. அதை வந்து இனி வரும் காலங்களில் தான் பார்க்கணும், அது நடைமுறைக்கு சாத்தியமா இருக்குமா, கட்டாயம் நடக்குமா அப்படிங்கிறது. நம்மளுடைய முதல்வரும் நாளைய தினம் Viluppuram மாவட்டத்துக்கும் அதே மாதிரி Thiruvannamalai இந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு பார்வையிடுறதா சொல்லி அரசு தரப்புல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுகளை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த தகவலை தான் இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு மீண்டும் அடுத்த தகவல் பதிவுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் Jana.